நித்திய தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று சவுல், தாவீது மற்றும் இஸ்ரவேலின் தேவனை குறித்து நாம் தியானிக்கலாம். 1 சாமுவேல் 16வது அதிகாரம் 14ஆம் வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். கர்த்தருடைய ஆவி சவுலை விட்டு நீங்கினார். கர்த்தரால் வரவிடப்பட்ட ஒரு பொல்லாத ஆவி அவனை கலங்க பண்ணி கொண்டிருந்தது. சவுல் அரண்மனையில் போராடுவதைக் கண்டு அவனுடைய ஊழியக்காரர் அவனை நோக்கி, சுரமண்டலம் வாசிப்பதில் திறமைசாலியான ஒருவனை தேடும்படி எங்கள் ஆண்டவர் உமது அடியாருக்கு கட்டளையிடட்டும் என்று கேட்க, ஈசாயின் குமாரனாகிய தாவீது எனும் பராக்கிரமசாலி அரண்மனைக்கு வரவழைக்கப்பட்டான். நீதிமொழிகள் 18ஆம் அதிகாரம் 16வது வசனத்தில் உள்ளபடி, மனிதனின் வரங்கள் அவனை ராஜாக்கள் மற்றும் பெரியோர்களுக்கு முன்பாக கொண்டு போய்விடும் என்று கூறுகிறது. 1 சாமுவேல் 16வது அதிகாரம் 23ஆம் வசனம், தேவனிடமிருந்து வந்த பொல்லாத ஆவி சவுல் மீது வந்த போதெல்லாம் தாவீது சுரமண்டலத்தை எடுத்து வாசித்ததாகவும் சவுல் புத்துணர்ச்சி பெற்றதாகவும் பதிவு செய்கிறது. தனக்கு பிரியமான தாவீதை அரண்மனைக்குள் நுழைய வைப்பது எப்படி என்று தேவன் அறிந்திருந்தார். ஆனால் தாவீது உடனடியாக ராஜாவாக நியமிக்கப்படவில்லை. கோலியாத்தை வென்ற போதும் அவனை அரசனாக்க முடியவில்லை. ஆனால் அது அவனை பிரபலமாக்கி அவனது புகழ் பரவ தொடங்கியது. தாவீது இஸ்ரவேலின் சிங்காசனத்தில் உட்காருவதற்கு முன்பு அவனை பயிற்றுவிக்கவும் சோதிக்கவும் தேவன் முடிவு செய்தார். ஒரு விதத்தில் இஸ்ரவேல் சேனாதிபதியாகிய சவுல் தாவீதை வாதிக்க மட்டுமல்ல, அவனை சிங்காசனத்திற்கு தகுதியுள்ளவனாகவும் மாற்றினான். தாவீதின் இசை தாளந்து அவனுக்கு அரண்மனைக்குள் நுழைய ஒரு திருப்பு முனையாக இருந்தது. ஆனால் சிங்காசனத்தில் அமரும்படி சவுலுக்கு கிடைக்காத பயிற்சி தாவீதுக்கு கிடைத்த பிறகே அவன் இஸ்ரவேலின் சிங்காசனத்தில் அமர வேண்டுமென தேவன் உறுதி செய்தார். மிகவும் துரதிருஷ்டவசமாக பெருமை மற்றும் கலகத்தின் ஆவி சவுலை கல்லறைக்கு அழைத்துச் சென்றது. ஆனால் மனத்தாழ்மை மற்றும் கீழ்ப்படிதலின் ஆவி தாவீதின் மீது இருந்ததால் அது அவரை அரியணையில் அமரச் செய்தது.
ஒரு மகத்தான எதிர்காலத்திற்கு நம்மை ஆயத்தப்படுத்த தேவன் நம்முடைய வரங்களையும் கீழ்ப்படிதலையும் பயன்படுத்த முடியும் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். தாவீது ராஜாக்கு நிகராக வேறு எந்த அரசனும் இருந்ததில்லை. இன்றைய நாள் வரை அவரது நற்பண்புகள் மற்றும் தாழ்மையை குறித்து பேச போதுமான காரணங்கள் உள்ளன. இதுவரை எந்த ஒரு தனி மனிதரையும் அவரோடு ஒப்பிட முடியாது. இந்த கேடுள்ள உலகத்தை செழிப்படைய செய்ய பல தாவீதுகளை தேவன் எழுப்புவாராக. மறுபடியும் நாளை சந்திக்கலாம். ஷாலோம்.